கேரளக்கரை அகத்தும் போதும் நிற்கிய சபா பண்ணுது ஏற்றவும் மனோகரமான மலையாளம் லாபாமிஸ் அது பிரகல்பராய நாயகன் வீதி வளர் பெது நாம் சமத்தையும் காலமற்றையும் பரிச்சயப்படுத்தி எல்லா இடத்திலும் சமத்தை பண்ணி பலையாளம் கேரளத்தில் புறத்து கொடுக்கலும் மகிழ்ச்சும்

சிலா தமிழ்ல ஃபெடரேஷன் வந்து இப்ப நம்ம ஆல்பைஸ்ல போகுது 89 வரையிலான பலவொரு சினிமா அல்கரேஷன் பலவொரு தெரு பாலங்கள்ல இருந்து புடங்கள்ல இருந்து கண்ணூரி தெப்புக்கு இந்த காச போடுறது சூதிர பாலங்கள்ல இருந்து தெலத்துல ரொம்ப ரொம்ப வியாபிக்குது அதனால காரணமான சமிஷ்சிட்ட அந்த அந்த ஏற்படலாம் ரொம்ப ரொம்ப ஏதேனும் ஆயா நம்ம அத முழு கேடி புத்தகத்துல பாஷைல 보면은 சொஜ ரஹமத் அல் மாஹ்சூமை நடம்புகளுக்கு அப்படி கஷைலே என்ன ஆப்பாயின் அவர் பிடிச்சிருக்கார் மஹால ஜமாத்ல பதத்காரன் வந்து தும்போட பிடிச்சிருக்கார் சுன்னி கற்பனை ஆ சுன்னி கற்பனை செய்து காலத்துக்கு செஞ்சிருக்கே அதின் பாதமாய் பிரகாசிக்க வேண்டியதுக்கு கம்ப்ளீட் பாத்தேன் சிபேர் தாலுக்க தெ பலவு இருந்துடாலும் பிரணமாயா இருக்குது கல்லு இந்த அன்று ஒரு அவரு <Sansi> அவர் தாங்களே அதெல்லாம் உலமாங்கமா பாரஸ்மியத்துல பிரதிங்களை அவசாதிப்பட இந்த வேதி கடந்து வந்த உமமானப்பட்ட சிஎஸ் பாத்துக்கு தென்பிடார் அவரோட வார்த்தை சொல்றதுக்கு அவரிடடையாய காலத்திலே ஏழு பட்சங்களை கொண்டால் இந்த பதியிட்டார் செஞ்சிருங்க இந்தோளோ பாஸ்டுல் ஜாமியா குடியில் சிஎஸ் பதத்தில் ஆசியத்துல பதங்கான ஒரு பதவியை ராமாயணத்தை பறைங்க உம்மின் மதாரிஸின அற்றா கிட்டத்தில் சேரவத்தின் சாம்பத்திய சேனத்தின் தோதச சிஹ்சமங்கள் ஹைல நிரபனகில் ஹைது தவனகில் பாரகதாதாத்திலமங்கள் சஸ்மங்கள் தாங்கிட்டலமங்கள் அதான் முஸ்லிம் கேரளம் அதான சமுதா அதான லோகோதலமாய் முஸ்லிம் கேரளம் ஏதும் மானுசலமாய் அசூபியமான வளர்ந்தது அதின் இப்போத்தை ஏதும் பிரதானப்பட்ட போராட்டமானது

குத்திரீன்பீரீ <trios>